கருணை பொழிந்திடும் கண்ணா உன் கண்கள் மிக அழகு. விதியை வென்றிடும் கண்ணா உன் விழிகள் மிக அழகு. கருணை பொழிந்திடும் கண்ணா உன் கண்கள் மிக அழகு. விதியை வென்றிடும் கண்ணா உன் விழிகள் மிக அழகு. பாசம் பொழிந்திடும் கண்ணா உன் பார்வை மிக அழகு. குழலூதிடும் கண்ணா உன் வேணுகானம் மிக அழகு. பாசம் பொழிந்திடும் கண்ணா உன் பார்வை மிக அழகு. குழலூதிடும் கண்ணா உன் வேணுகானம் மிக அழகு. கருணை பொழிந்திடும் கண்ணா உன் கண்கள் மிக அழகு. விதியை வென்றிடும் கண்ணா உன் விழிகள் மிக அழகு. பாங்காய் விரிந்த உன் கேசம் மிக அழகு. குண்டலங்கள் அசையும் உன் செவிகள் மிக அழகு. பாங்காய் விரிந்த உன் கேசம் மிக அழகு. குண்டலங்கள் அசையும் உன் இரு செவிகள் மிக அழகு. கருணை பொழிந்திடும் கண்ணா உன் கண்கள் மிக அழகு. விதியை வென்றிடும் கண்ணா உன் விழிகள் மிக அழகு. புன்னகை தவழும் உன் இதழ்கள் மிக அழகு. பூவாய் விரிந்திடும் உன் திருவாய் மிக அழகு. புன்னகை தவழும் உன் இதழ்கள் மிக அழகு. பூவாய் விரிந்திடும் உன் திருவாய் மிக அழகு. கருணை பொழிந்திடும் கண்ணா உன் கண்கள் மிக அழகு. விதியை வென்றிடும் கண்ணா உன் விழிகள் மிக அழகு. உன் முறுவல் பூத்திடும் உன் திருமுகம் மிக அழகு. சூரியனாய் ஜொலிக்கும் உன் கிரீடம் மிக அழகு. புன்முறுவல் பூத்திடும் உன் திருமுகம் மிக அழகு. சூரியனாய் ஜொலிக்கும் உன் கிரீடம் மிக அழகு. கருணை பொழிந்திடும் கண்ணா உன் கண்கள் மிக அழகு. விதியை வென்றிடும் கண்ணா உன் விழிகள் மிக அழகு. சந்திரனை பிடித்த கண்ணா உன் இரு கைகள் மிக அழகு. பட்டு பீதாம்பரம் அணிந்த உன் இடை மிக அழகு. சந்திரனை பிடித்த கண்ணா உன் இரு கைகள் மிக அழகு. பட்டு பீதாம்பரம் அணிந்த உன் இடை மிக அழகு. கருணை பொழிந்திடும் கண்ணா உன் கண்கள் மிக அழகு. விதியை வென்றிடும் கண்ணா உன் விழிகள் மிக அழகு. பகைவனை வெல்லும் உன் இரு கால்கள் மிக அழகு. எதிரியை வென்ற கண்ணா உன் கதை மிக அழகு. பகைவனை வெல்லும் கண்ணா உன் இரு கால்கள் மிக அழகு. எதிரியை வென்ற கண்ணா உன் கதை மிக அழகு. கருணை பொழிந்திடும் கண்ணா உன் கண்கள் மிக அழகு. விதியை வென்றிடும் கண்ணா உன் விழிகள் மிக அழகு. சங்கு சக்கரம் தரித்த கண்ணா உன் திருமேனி மிக அழகு. உன்னை நம்பியவரை காப்பாற்றும் கண்ணானி அழகிலும் தனி அழகு. சங்கு சக்கரம் தரித்த கண்ணா உன் திருமேனி மிக அழகு. உன்னை நம்பியவரை காப்பாற்றும் கண்ணானி அழகிலும் தனி அழகு. கருணை பொழிந்திடும் கண்ணா உன் கண்கள் மிக அழகு. விதியை வென்றிடும் கண்ணா உன் விழிகள் மிக அழகு. கருணை பொழிந்திடும் கண்ணா உன் கண்கள் மிக அழகு. விதியை வென்றிடும் கண்ணா உன் விழிகள் மிக அழகு.